தலைப்புச் செய்தி டிவி ஃபர்ஸ்ட் செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது, வாசிப்பவர் எம் கே எம் ஹிதாயத்துல்லா. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மிச்நகர் வட்டாரத்தை சுயேட்சை குழு பூட்டு சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி வேட்பாளர்கள் சகோதரர் அன்வர் சாதிக் மற்றும் சிக்கந்தர் ஆகியோர் மிச்நகர் வட்டாரத்தில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அதற்காக வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதற்காக வீடு வீடாக சென்ற நிகழ்வு இன்று வெள்ளிக்கிழமை ஜும்மா பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கப்பட்டது. ஜும்மா பள்ளிவாசல் ஏற்பாடு செய்யப்பட்ட கட்சி வேட்பாளர்களை எம்மக்கள் கௌரவித்து வரவேற்றனர். கட்சிக்காக வாக்களித்த அனைத்து உறவுகளுக்கும் முகநூல் பிரச்சாரம் மற்றும் களப்பணிகளில் ஆதரவுகளை வழங்கிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டார்கள். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அன்வர் சாதிக், நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஏறாவூர் பற்று பிரதேச சபைக்காக முன்னாள் கௌரவ உறுப்பினர் எம் எஸ் எம் அன்வர் சாதிக் தலைமையில் சுயேட்சை குழு பூட்டு சின்னத்தின் சார்பாக போட்டியிட்டு தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளை கிடைத்தன. இதன் பிரகாரம் மேலதிக பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டது. வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்ததோடு கிடைக்கப்பட்டது ஒரு ஆசனத்திற்கான பங்கீடு குறித்து இன்று இவ்வாறு கருத்து தெரிவித்தார் ஊடகங்களுக்கு. எஸ்கேடிவி ஃபர்ஸ்ட் செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுயாதீன குழுவாக நாங்கள் போட்டியிட்டு எந்த ஒரு வட்டாரத்திலும் வெற்றி பெறாமல் இருந்தாலும் கூட எங்களது அணிக்கு கிடைத்த வாக்குகளின் அடிப்படையில் எங்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகள் கிடைத்தன. அந்த வாக்குகளுக்கு கிடைத்த ஒரு போனஸ் ஆசனம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் எங்களது சுயாதீன குழுவை நம்பி எங்களை ஏற்றுக்கொண்டு வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, எதிர்காலங்களில் எங்களை நம்பி வாக்களித்த மக்களினுடைய எதிர்பார்ப்புகளை முடியுமான வரையில் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு கிடைத்த இந்த ஆசனத்தினுடைய பங்கீடு குறித்து நேற்று முன்தினம் எங்களது மசூரா கமிட்டி கூடி ஒரு ஆக்கபூர்வமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான தீர்மானத்தை எடுத்திருந்தன. அந்த தீர்மானத்தையும் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எங்களுக்கு கிடைத்த ஒரு ஆசனத்தை மசூரா குழுவினுடைய தீர்மானத்துக்கு அமைவாக மீராகேணி வட்டாரத்தில் போட்டியிட்ட மதிப்புக்குரிய சிக்கந்தர் அங்கிள் அவர்களுக்கு முதல் தடவையாக முதல் வருடம் ஒரு வருடமாக அவர்களுக்கு வழங்குவதற்கு எங்களது மசூரா குழு ஏகமனதாக தீர்மானம் எடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலேதான் முதல் ஒரு வருட காலம் சிக்கந்தரங்கள் அவர்களும் ஏனைய எஞ்சிய மூன்று வருடங்களும் நான் இருப்பதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான் நினைக்கின்றேன், எதிர்வருகின்ற மாதம் இரண்டாம் திகதி சபையினுடைய அமர்வு ஆரம்பமாகின்ற போது மீராகேணி மக்களினுடைய பிரதிநிதியாக மாத்திரமல்ல, ஏனைய வட்டாரங்களினுடைய பிரதிநிதியாக ஏறாவூர் பற்றி பிரதேச சபையிலே எங்களது சுயாதீன குழுவினுடைய உரிமை குரலாக சிக்கந்தரங்கள் அவர்களினுடைய குரல் ஒலிக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புவதோடு, ஏனைய காலங்களில் ஏனைய எஞ்சிருக்கின்ற மூன்று வருட காலங்களிலும் நான் சபையில் இருக்கின்ற போது ஒட்டுமொத்தமாக அனைத்து வட்டாரங்களையும் ஒன்றிணைத்து செயற்படுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. எனவேதான் ஏனைய பலம் பொருந்திய அரசியல் கட்சிகள் பலம் பொருந்திய அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளை நாங்கள் பெற்றிருப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைவதோடு மாத்திரமல்ல, அதற்காக வேண்டி வாக்களித்த மக்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். பெரும்பா பொதுவாக ஒரு பிரபல்யமான ஒரு பிரபாண்டமான ஒரு ஊர்வலம் ஒன்றினை செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். இருந்தாலும் நாட்டினுடைய சட்டத்தை மதித்து நாங்கள் செயற்படுவதற்கு இலங்கை பிரஜை என்ற அடிப்படையில் அனைவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதற்கான அனுமதி கோரப்பட்டிருக்கின்றது. அதற்கான அனுமதி எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற போது வாக்களித்த மக்களின் மக்களுக்கு நேரடியாக சென்று அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நடந்து முடிஞ்ச உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் சுயேட்சை குழு ரெண்டின் போட்டி சின்னத்திலே போட்டியிட்டு போட்டியிட்டு தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளை எல்லா வட்டாரங்களிலும் இருந்து எமது அணிக்கு கிடைத்தது. அதிலே அதிகமான மக்கள் மிச்சிநகர் வட்டாரத்திலே எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். மீராகணியிலும் இருந்து வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இந்த வட்டார மக்களுடைய பிரதிநிதியாக நாங்கள் பட்டியலூடாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோம். அந்த பட்டியலூடாக கிடைத்ததில் முதலாவது வருடம் சிக்கந்தராகிய எனக்கு கிடைத்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த மக்களின் அபிலாசைகள் எண்ணங்களின் அடிப்படையில் சகல வட்டாரங்களையும் மையப்படுத்தி எனது பணி தொடரும். எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த அமானிதத்தை சிறந்த முறையிலே அல்லாஹ்வுக்காக நான் பயன்படுத்த இருக்கின்றேன். இந்த வட்டாரத்தின் இருக்கின்ற சகல மக்களும் எங்களுக்கு வாக்களித்தமைக்காக அவர்களுக்கு நன்றி கூறி கடமைப்பட்டு படுவதோடு அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப எங்களுடைய செயல்பாட்டை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே எதிர்காலத்திலே இந்த மக்கள் நன்றி உள்ளவர்களாக மிகவும் எங்களை விரும்புகின்றவர்களாக மாற்றுகின்ற பணியை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு செய்வோம். பணங்களுக்கும் பட்டங்களுக்கும் அரிசி பார்சல்களுக்கும் சோரம் போகாத ஒரு சமுதாயத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதன் தாக்கத்தை அவர்கள் உணர்வார்கள். எனவே தான் இந்த பணியை எனக்காக எங்களுடைய சூழ்ச்சி குழுவின் தலைவரும் அந்த மசூரா குழுவும் எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக முதல் தடவையாக என்னை முதல் வருடமே அனுப்புவதற்கு தீர்மானத்தை எடுத்ததற்கு எங்களுடைய சுழற்சி குழு தலைவருக்கும் இந்த மசூரா குழு உறுப்பினர்களுக்கும் இந்த கட்சி இந்த எங்களுடைய சுழற்சி குழுவை வெற்றி பெறுவதற்காக அல்லும் பகலும் பாடுபட்டு நிதி செலவுகளையும் செய்து கஷ்டப்பட்ட இளைஞர்களுக்கும் எங்களுடைய வாக்காளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஜிசாகும் அல்லாஹ் ஹைரா.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.